இனி நோ பேப்பர்ஸ். நாடு முழுக்க உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு சென்ற சூப்பர் மெசேஜ், கவனம் தேவை என்றும் சொல்லப்படுகிறது. மத்திய அரசினுடைய செயல்பாடுகளுக்கு வெளிப்படைத்தன்மை மற்றும் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுக்க மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரின் விவரங்கள், செயல்பாடுகள் டிஜிட்டல் மையமாக்கப்பட உள்ளது. மேலும் பணியாளர்கள் மற்றும் பயிற்சித்துறை அனைத்து மத்திய அமைச்சகங்கள் மற்றும் துறைகளிலும் இதை செயல்படுத்த உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு அரசு ஊழியருடைய சேவை தொடர்பான தகவல்களும் HRMS 2.0 இணையதளத்தில் டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யப்படும். இதுவே அதிகாரப்பூர்வ பதிவாகவும் கருதப்படும். அரசு சேவையில் உள்ள ஒரு ஊழியருடைய நியமனம் முதல் ஓய்வு வரையிலான முழு பயணத்தின் கணக்கு சேவை புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. பதவி உயர்வு, இடமாற்றம், சம்பள உயர்வு, விடுப்புகள் மற்றும் பிற நிர்வாக நடவடிக்கைகள் பற்றிய விவரங்கள் இதில் இருக்கும். முன்னதாக இந்த பதிவு காகித வடிவில் இருந்தது. இதனால் தரவு பாதுகாப்பு, கண்காணிப்பு மற்றும் பரிமாற்றத்தில் பல சிக்கல்களும் இருந்தன. இப்போது அரசு அதை முழுவதாக டிஜிட்டல் மையமாக்க முடிவு செய்துள்ளது. இந்த தகவல் EHRMS 2.0 இணையதளத்தில் பாதுகாப்பாக இருப்பது மட்டுமல்லாமல் எந்த நேரத்திலும் எங்கிருந்தும் அணுக முடியும். இது ஊழியர்களுக்கு வசதியை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் துறைகளினுடைய பணிகளையும் எளிதாக்கவும் வேகப்படுத்தவும் உதவும். பணியாளர் துறை அனைத்து அம்சங்கள் மற்றும் துறைகளுக்கு பின்வரும் அறிவுறுத்தல்களையும் வழங்கியுள்ளது. EHRMS 2.0 இணையதளத்தில் உள்நுழைந்து உடனடியாக அனைத்து ஊழியர்களுடைய சேவை புத்தகங்களையும் டிஜிட்டல் முறையில் உள்ளிடவும், தரவை முழுமையாக சரிபார்த்து புதுப்பிக்கவும். இந்த செயல்முறை முடிந்ததும் பழைய சேவை புத்தகங்கள் படிப்படியாக நீக்கப்பட வேண்டும். மின் சேவை புத்தகத்தை அதிகாரப்பூர்வ பதிவாக அங்கீகரிக்க வேண்டும். இந்த மாற்றம் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் அரசு சேவைகளில் வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு கூறல் மற்றும் செயல்திறனை ஊக்குவிக்கிறது. மேலும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 8வது ஊதிய குழுவின் கீழ் விரைவில் ஒரு பெரிய நன்மை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓய்வூதியத்தை மாற்றியமைக்கும் காலத்தை 15 ஆண்டுகளில் இருந்து 12 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்ற நீண்டகால கோரிக்கை விரைவில் நிறைவேற்றப்படலாம். இதனால் மில்லியன் கணக்கான ஓய்வு பெற்றவர்களுடைய நிதி நிலையை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Ramamurthy Nagar Sangha.
So this is a A&A Chit Funds and Finance Limited office located in Ramamurthy Nagar Police Station. And this is owned by a couple called Tony and Shami Tony, both husband and wife. So they hail from a place called Alappuzha, Kerala. And on 5th, some people came to Ramamurthy Nagar Police Station. They registered, gave a complaint telling that they had invested in a company, so the A&A company, and now the couple are absconding. So we registered criminal case under BNS 4, 318 and 317 and Chit Funds Act 1982.
And the latest act under BUDS, different sections of BUDS Act. So when we did a preliminary investigation, we came to know that they had a clear-cut preparation to abscond.